ரெண்டு பேரும் கொஞ்சம் இங்க வாங்க. ரெண்டு பேரும் ஒருத்தரை மாத்தி ஒருத்தர் உனக்கு தம்பியை தான் பிடிக்கும், உனக்கு அக்காவை தான் பிடிக்கும்னு சொல்றீங்க. உங்க ரெண்டு பேர்கிட்டயும் நான் ஒன்று கேட்கவா? ரெண்டு கண்ணில் உங்களுக்கு எந்த கண்ணு பிடிக்கும்னு கேட்டா நீங்க என்ன சொல்வீங்க? ரெண்டு கண்ணுன்னு தானே சொல்வீங்க. அதே மாதிரி தான் நீங்க ரெண்டு பேரும் எனக்கு ரெண்டு கண்ணு மாதிரி. ரெண்டு பேருமே எனக்கு அவ்வளோ பிடிக்கும். ஆனா ரெண்டு பேரையும் வளர்க்குற விதம் தான் வேற. கண்ணா, அம்மாவுக்கு அக்காவை தான் பிடிக்கும் நீ சொல்ற. ஆனா நீ எப்பவுமே வெளியில சுத்த வேண்டியவன். தடுக்கி கீழே விழுந்தா கூட தனியா ஏஞ்சி நிக்க கத்துக்கணும். ஏதாச்சும் தவறு செஞ்சா அந்த பொறுப்பை நீயே ஏத்துக்கிட்டு அதை சரி செய்ய தெரிஞ்சுக்கணும். அதனால உன்கிட்ட நான் கொஞ்சம் கடினமா நடந்துக்கிட்டேன். அதுக்காக உன்கிட்ட பாசம் இல்லாம இல்லடா. உன்கிட்ட நிறைய பாசம் இருக்கு. ஆனா அது உள்ற ஒளிஞ்சிருக்கு. பாப்பா, தம்பிக்கு கொடுக்குற சுதந்திரம் எனக்கு ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு நீ கேட்கறது எனக்கு நல்லா புரியுது. உனக்கு சுதந்திரம் கொடுக்க எனக்கும் ஆசைதாம்மா. உன்னை நம்புற அளவுக்கு இந்த உலகத்தை நான் நம்பலம்மா. நீ வெளியில போனா கூட எங்க போற, எப்ப போற, யாரோட போறன்னு கேள்விகளை அடிக்கிட்டே இருக்கேன். உன் மேல நம்பிக்கை இல்லாம இல்ல, இந்த உலகத்துக்கு மேல எனக்கு நம்பிக்கை இல்லம்மா. நீ என்ன முடிவு எடுத்தாலும் அதுக்கு இந்த உலகம் ஏதாச்சும் ஒரு விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்கும். நீ ஏதாச்சும் சின்னதா தப்பு செய், இந்த உலகம் அதை வச்சு உன்னை மதிப்பீடு செய்யும். இதுக்கெல்லாம் நீ கலங்கிடக்கூடாது. தைரியமா எதையுமே எதிர்கொள்ளக்கூடிய சக்தி உனக்கு வேணும். என்னைக்குமே உன் கூட அப்பா அம்மா நாங்க இருப்போம். ரெண்டு பேர்கிட்டயும் ஒரே மாதிரி அன்போட தான் இருக்கிறோம். ஆனா வளர்க்குற விதம் தான் வேற வேற. இப்ப சொல்றேன் கேட்டுக்கோங்க. நீங்க ரெண்டு பேருமே எனக்கு உயிர். உங்க ரெண்டு பேரையும் எனக்கு அவ்வளோ பிடிக்கும். ஆனா ரெண்டு பேருமே ரெண்டு விதமா வளர்க்க வேண்டிய பொறுப்புல நான் இருக்கேன். அதனாலதான் அப்படி வளர்த்தேன். இப்ப புரிஞ்சுக்கிட்டீங்களா?